போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு மூணு வத்தல், உரிச்சு கட் கட் பண்ண சின்ன வெங்காயம், வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பேஸ்ட்டு, அதில் சேட்டை மிளகு லைட்டாக போட்டு இடிக்க சொல்லிட்டாரு. மிளகு போட்டு இடிச்சு வச்சுருக்கான். அப்படியே மலைச்சாரல் மாரி கருவேப்பிலை. அடுத்து கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு போடல சேட்டா, கிண்டி விடுவோம். அடுத்து இந்தா இந்தா நல்லா கிட்டுங்க. கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சிக்கனோட எதுக்கு கேட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்குன்னு அப்புறம் சேட்டா உருளைக்கிழங்கு போட்டு அடிப்போம். வாங்கிட்டு வந்த கறி சேட்டா மசாலா எல்லாமே வித்தியாசமாக செய்கிறாரு. நம்ம மசாலா, மஞ்சள் பொடி, சிக்கன் பொடி எல்லாம் போட்டு செய்வோம். சேட்டா ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாப்புல, பார்ப்போம். மசாலா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பொடி பேஸ்ட்டு போட்டு அப்படியே வதக்குறாப்புல. மசாலா போடாமே நல்லா கறியை வேக வச்சாச்சு. இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு கறியை நல்லா வேக வச்சிட்டாப்புல. மஞ்சள் பொடி, அடுத்து சிக்கன் பொடி. ஃபுல்லாக போட போகிறீங்களா? கொஞ்சம் வீட்டு மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு போடுறாப்புல நம்ம சேட்டான்னா. போட்டுட்டு காரம் உப்பு எப்படி போடணும்னு செக் பண்ணணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. தண்ணியை ஊற்றி மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி எல்லாம் கொதிக்க விட்டுருக்கோம். இனி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இறக்கிட வேண்டியதான். அப்படியே சாப்பாடுக்கு அரிசி ஊற வச்சிட்டோம். நீ நல்லா குழம்பு முடிய போகுது. நீ அப்படியே சாப்பாடு வைக்க வேண்டியதுதான். வாசம் ரொம்ப ஜம்முன்னு வருது சேட்டா. நல்லா கோழி குழம்பு கொதிக்குது. காரக்கா உப்பு காரம் இருக்காம சேட்டா பார்க்குறாப்புல. என்ன சேட்டா, எது கம்மி? உப்பு கம்மியா? கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை. அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிச்சு. நீ இறக்கிற வேண்டியதான் நினைக்கிறேன். அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சிச்சு. சேட்டா குழம்பு இறக்கிட்டாப்புல.
ഓ, ഞാൻ നമ്പർ അയക്കാൻ മറന്നുപോയതാ. ഞാൻ നമ്പർ അയച്ചു തരാം.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா சோறு வைக்க வேண்டியதான்.
അവനെ നൂറ്റമ്പത് ആട്ടക്കൂലി കൊടുക്കണ്ട, വീട്ടിൽ നിന്ന് വാങ്ങിക്കേണ്ടത്.
குக்கரில் சோறு வந்துடுமே, சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். அவ்வளோதான், முடிஞ்சு விட்டது.